Prabajamum nanum. இந்த மேக்ஸ் இருக்குங்களா, இது சின்ன வயசில் நம்ம அப்பா அம்மா யாராவது சொல்லி கேட்டிருப்போம், இந்த மேக்ஸ் தான் ரொம்ப கஷ்டம், சின்ன மிஸ்டேக் பண்ணாலும் செம்மையாக அடிச்சு போட்டுருவாங்க, மேக்ஸ் ரொம்ப கவனமாக போடணும், இருக்கிறதுலையே மார்க்கு மேக்ஸில் தான் குறையும் அப்படிலாம் சொல்லி கேள்விப்பட்டு பட்டு நம்ம மூளை மேக்ஸ்னால் கஷ்டம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியே வச்சிருது சின்ன வயசுலேயே. அதனால தான் மேக்ஸ் பாதி பேருக்கு வரதில்லை. பாதி பேர்னா அதில் நானும் ஒருத்தி தாங்க. என்ன, எனக்கு 5 வயசில் புரியாத கணக்கு 35 வயசில் புரியுது. அப்போ நம்ம மூளை வந்து லேட்டாக செயல்படுதா, இல்லை நம்ம மனசு வந்து அதை நம்பிக்கிட்டு இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் அது மட்டும்தான் உண்மைங்க. நம்ம மனசு தான் இது வந்து வரும்னா வரும், வராதுன்னா வராது. ஏன்னா யாராவது ஃப்ரெண்ட்ஸ் நம்மளை கண்ணாமண்ணான்னு திட்டிட்டாங்கன்னா அதை மனசுலேயே வச்சுட்டு அவங்களோட பேசாமல் இருக்கோம்ல. என்ன, அதே நம்ம பாடத்தில் கவனிச்சோம்னா ரொம்ப ஆர்வமாக கண்டிப்பாக நல்ல மார்க் எடுத்து ஸ்கோர் பண்ணலாம்.